சென்னை சூப்பர் கிங்ஸ்க்கு அப்புறம் அடுத்தது ரொம்ப ஒரு ஆனஸ்டான ஃபேன் பேஸ் வச்சிருக்கிற ஒரு ஃப்ரான்ச்சைசி பார்த்தீங்கன்னா Royal Challengers Bengaluru. சின்ன சுவாமி, பேரே சின்ன சுவாமி, ஓகேங்களா? அவங்க எல்லா சாமியும் கும்பிடணும் இந்த வாட்டி கப் அடிக்கிறதுக்கு. சக்ஸஸ்ஃபுல் ஃப்ரான்ச்சைசி எல்லாமே பார்த்தீங்கன்னா ரொம்ப முக்கியமான விஷயமே லோக்கல் டேலண்ட்டை எந்த அளவுக்கு பில்டப் பண்ணியிருக்காங்கன்றது ரொம்ப முக்கியமான விஷயம். நீங்கள் RCB யில் பார்த்தீங்கன்னா சோஃபார் இன் IPL எத்தனை லோக்கல் கிரிக்கெட்டர்ஸ் IPL மூலமாக வெளியே தெரிய வந்திருக்காங்க. பட் லாஸ்ட் சீசன் பண்ண ஒரு சொதப்பலை இந்த வருஷம் அவங்க பண்ண மாட்டாங்க. ஏன்னா ஆண்டி ஃப்ளவர் எனக்கு தெரியும், ஆஸ் அ கோச் ரொம்ப ஒரு எக்ஸலண்ட் கோச். அவருக்கு தெரியும் லாஸ்ட் வாட்டி பண்ண தப்ப நம்ம பண்ணக்கூடாதுன்றதுல ரொம்ப தெளிவா இருப்பாரு. கூடவே லோக்கல் கிரிக்கெட்டர்ஸோடைய திறமைய சொல்றதுக்கு Dinesh Karthik இருக்கார். RCB யை பொறுத்த வரைக்கும் ஃபேஃப் அவங்களுடைய ஆக்ஷன் ஸ்ட்ராட்டஜில கிடையாது.
கிளென் மேக்ஸ்வெல்
அவரை வந்து நம்ப முடியாது. நானா இருந்தேன்னா கிளென் மேக்ஸ்வெல் ஆப்ஷன்ல விட்டுட்டு வேற யாராவது ஃபாரின் பிளேயரை தான் டார்கெட் பண்ணுவேன். என்னை பொறுத்த வரைக்கும் தேவ்தாத் படிக்கல அவங்க எடுக்கணும், ஒரு லெஃப்ட் ஹேண்டர்.
படிக்கல் RCB ல விளையாடின பிளேயரும் கூட.
RCB யில் விளையாடின பிளேயர், அவர் விட்டது ரொம்ப பெரிய தப்பு. KL Rahul ஐ எப்படியாவது இந்த ஆப்ஷன்ல நீங்க ராயல் சேலஞ்சர்ஸ் பெங்களூருக்கு எடுக்க பார்க்கணும்.
ஏன்னா எண்பத்தி மூணு கோடி வச்சிருக்காங்க பர்ஸ்ல.
வச்சிருக்காங்க, கரெக்ட். எப்பயும் சொல்றேன், இந்த சர்ஃப்ராஸ் கான் டெஸ்ட்ல நூத்தி ஐம்பத்தஞ்சு அடிச்சாரு. அவர் எல்லாருமே ஒரு underrated twenty twenty T twenty cricketer நினைக்கிறாங்க. என்னை பொறுத்த வரைக்கும் சர்ஃப்ராஸ் கானை நீங்க எடுத்தீங்கன்னா எவ்ரி மேட்ச் உங்களுக்கு ரிசல்ட் அவர் மூலமா கிடைக்கும். Yash Dayal ரீடைன் பண்ணிட்டாங்க. கூடவே Mohammed Siraj ஐயும் வைஷாக் விஜயகுமாரும் எடுத்தீங்கன்னா மூணு இந்தியன் FAST BOWLER கிடைச்சிடறான் உங்களுக்கு. நீங்க டேப் பண்ண வேண்டியது ஃபாரின் FAST BOWLER. இங்க தான் சின்ன சுவாமிக்கு யாரு ஏத்த போலர்ன்றதை நீங்க கண்டுபிடிக்கணும். ஹாரி ப்ரூக்கை டார்கெட் பண்ணுங்கன்னு சொல்றேன். ஹாரி ப்ரூக் உங்களுக்கு கிடைச்சிட்டாங்கன்னு வச்சுக்கோங்க, already Virat Kohli top, followed by Devdutt Padikkal, Sarfaraz Khan, Rajat Patidar and Harry ப்ரூக்னா எப்படி இருக்கும் பாருங்க. அந்த பேட்டிங் லைன் நம்ம கடப்பாற மாதிரி இருக்கும். என்னை பொறுத்த வரைக்கும் இப்போ அவங்களோட ஸ்பின்னர் காம்பினேஷன் தான். வாஷிங்டன் சுந்தரை புடிச்சிட்டிங்கன்னா அதே மாதிரி யுஸ்வேந்திர Chahal ஐ விடக்கூடாது. நீங்க யுஸ்வேந்திர Chahal ஆ ரவி பிஷ்னாயா டிசைட் பண்ணிக்கோங்க. ஏன்னா Chahal உக்கு எல்லாரும் மோது மோதுன்னு மோதுவாங்க. இப்போ Chahal வந்து சின்னசுவாமியில வந்து எக்ஸலண்ட் ட்ராக் ரெக்கார்ட் இருக்கு RCB க்கு. அவங்க எதனால Chahal ஐ விட்டாங்கன்றது ஆண்டவனுக்கு தான் வெளிச்சம். ரெண்டு நல்ல ஸ்பின்னரை எடுத்துட்டீங்கன்னா அலாங் வித் த்ரீ ஃபாஸ்ட் பவுலர்ஸ்னா உங்களுக்கு காம்பினேஷன் நல்லா செட் ஆயிடுது. மேல பாத்தீங்கன்னா முதல் அஞ்சு கடப்பாறையா இருக்கு. நீங்க நாலு ஓவர்சீஸ் பிளேயரை கூட வச்சு ஆட வேணாம். நீங்க லோக்கல் இந்தியன் டேலண்ட்டை வச்சு மூணு ஓவர்சீஸ் பிளேயரை வச்சு ஆடிட்டு போயிடலாம் நீங்க RCB.
Welcome to Cricket Only. நான் உங்கள் ஈஸ்வர். IPL ரீடென்ஷன் எல்லாருமே எதிர்பார்த்தா மாதிரி ஓரளவுக்கு ப்ரிடிக்ஷன் எல்லாமே பண்ணிட்டாங்க. இதுக்கப்புறம் மெகா ஆக்ஷன் வரப்போகுது. இந்த மெகா ஆக்ஷனில் எந்த பிளேயர்ஸ் எல்லாம் அவங்க தக்க வைக்க போகிறாங்க அப்படிங்கிறதா இங்கே பெரிய டாக்காகவே இருக்குது. அப்படி ஒரு டீம் இருக்குது, அது யாருன்னு பார்த்தீங்கன்னா RCB. ஈசாலை கப் நமதே அப்படின்னு எல்லாருமே சொல்லிட்டு இருக்காங்க. ஆனால் இந்த கப்பு எப்போ கிடைக்கும் அப்படிங்கிறதான் எல்லாரோட எதிர்பார்ப்பாவுமே இருக்குது. யாரை எடுக்க போகிறாங்க அப்படிங்கிறத பற்றி நம்மள்கிட்ட பேசுறதுக்காக cricket analyst and commentator Sriram sir நம்ம கூட இருக்காரு. அவர்கிட்ட பேசலாம். சார் வணக்கம் சார்.
வணக்கம் ஈஸ்வர்.
நல்லா இருக்கீங்களா சார்?
நல்லா இருக்கேன், நீங்கள் எப்படி இருக்கீங்க?
நல்லா இருக்கேன் சார்.
குட்.
இப்போது எல்லாருமே எதிர்பார்க்குற ஒரு டீம் சார் இது.
ம்
எப்போ கப்பு கிடைக்கும்னு ஏங்கிக்கிட்டே இருக்காங்க சார்.
கரெக்டு தான்.
டீம் மட்டும் இல்லை, இந்த ரசிகர்களுமே ரொம்ப எதிர்பார்க்குறாங்க. எப்போ தான் சார் கப்பு கிடைக்கும்?
நம்ம சென்னை சூப்பர் கிங்ஸ்க்கு அப்புறம் அடுத்தது ரொம்ப ஒரு ஆனஸ்டான ஃபேன் பேஸ் வச்சிருக்கிற ஒரு ஃப்ரான்ச்சைசி பார்த்தீங்கன்னா Royal Challengers Bengaluru. சின்ன சுவாமி, பேரே சின்ன சுவாமி, ஓகேங்களா? அவங்க எல்லா சாமியும் கும்பிடணும் இந்த வாட்டி கப் அடிக்கிறதுக்கு. பட் கப் அடிக்கணும்னா அதுக்கு ரொம்ப முக்கியமான விஷயம் ஃபஸ்ட்டு ஆக்ஷனில் பிளேயர்ஸை எப்படி எடுக்க போகிறாங்கன்றது தான் ரொம்ப முக்கியமான ஒரு விஷயம். லாஸ்ட் வருஷம் பண்ணாங்க பாருங்கள் ஒரு கூத்து ஃப்ரா ஆக்ஷனில் ஃபுல்லாக அந்தந்த ஊரில் கழிச்சு கட்டின போலர்ஸ் எல்லாரையும் தியாகிகள் கோட்டாவில் கொடுக்குற மாதிரி இவங்க எட்டுன்னு வந்து ராயல் சேலஞ்சர்ஸ் பெங்களூருக்கு ஆட வச்சாங்க. அதோட ரிசல்ட்டு முதல் ஃபஸ்ட்டு ஏழு மேட்ச்சில் காலி. ஆனால் அதுக்கப்புறம் ஒரு பவுன்ஸ் பேக் பண்ணி சென்னை சூப்பர் கிங்ஸை வின் பண்ணி எலிமினேட்டர் வரைக்கும் வந்தாங்க. Hats off to the energy and the unity of the boys. But இந்த வருஷம் ஃபுல்லாக ஆட்டத்தை கலைச்சிட்டு ஆரம்பிக்க போகிறாங்க. ஃபர்ஸ்ட் ஆஃப் ஆல் ரிட்டன்ஷன் யார்? கிங் Kohli, சொல்ல வேண்டாம், அவர் தான் க்ரௌட் புல்லரே. அவர் இல்லைன்னா அங்கே ஸ்டேடியத்தில் யாரும் வரமாட்டாங்க. Yash Dayal left arm fast bowler, one of the most promising talent. அது இல்லாமல் Rajat Patidar, என்னை பொறுத்த வரைக்கும் Rajat Patidar இந்தியாவில் ஒரு டாப் ஃபைவ் கிரிக்கெட்டர்ஸில் ஒன் ஆஃப் the best batters நான் ரேட் பண்ணுவேன்.
Rajat Patidar.
இப்போ இந்த மூணு பேட்டர் எடுத்திருக்காங்க. நீங்கள் எல்லாருக்கும் KL Rahul அங்கே வருவாரா, தேவ்தத் படிக்கல் வருவாரா, யாரெல்லாம் அங்கே போவாங்கன்னு நிறைய கேள்விகள் இருக்குது. First of all overseas slot யார் யாரை ஃபில் பண்ண போகிறீங்க, அதுதான் ரொம்ப முக்கியமான ஆஸ்பெக்ட்டு.
அதுக்கு முன்னாடி டிகே வந்து இந்த டீமுக்கு மென்டராக போயிருக்காரு. அவர் ஒரு பேட்டியில் சொல்லியிருக்காரு, எப்படியாவது நான் RCB க்கு ஒரு கப்பை வாங்கி கொடுத்தே தீருவேன் அப்படின்னு சொல்லியிருக்காரு.
இல்லை, டிகேவை பொறுத்த வரைக்கும் நல்ல ஒரு cricketing mind and cricket knowledge அதிகமாக உள்ள ஒரு இண்டிவிஜுவலுங்க. அவர் ஆடின காலத்துலேயும் சரி, இப்போ அவர் வந்து லாஸ்ட் இயர் RCB க்கு IPL ஆடின விதமும் சரி, ஆஸ் வெல் அஸ் இவர் கமெண்ட்ரி பண்ணுற விதத்தும் பார்த்தீங்கன்னா கிரிக்கெட்டோட எசன்ஸை தெரிஞ்ச ஒரு மகத்தான பிளேயர். ஸோ அவருக்கு எப்படி டேலண்ட்டை டேப் பண்ணணும்னு தெரியும். என்னை பொறுத்த வரைக்கும் ரொம்ப முக்கியமான விஷயமே சக்ஸஸ்ஃபுல் ஃப்ரான்ச்சைசி எல்லாமே பார்த்தீங்கன்னா ரொம்ப முக்கியமான விஷயமே லோக்கல் டேலண்ட்டை எந்த அளவுக்கு பில்டப் பண்ணியிருக்காங்கன்றது ரொம்ப முக்கியமான விஷயம். நீங்கள் RCB யில் பார்த்தீங்கன்னா சோஃபார் இன் IPL எத்தனை லோக்கல் கிரிக்கெட்டர்ஸ் IPL மூலமாக வெளியே தெரிய வந்திருக்காங்க. வைஷாக் விஜயகுமார் ஒருத்தர் என் மைண்டுக்கு வராரு, FAST BOWLER. நான் கேட்கறது பேட்ஸ்மேன். அந்த கர்நாடகாவில் இல்லாத பேட்ஸ்மேன் அவங்களுக்கு அவங்க பீக்கில் இருக்கும்போது IPL எப்பயோ RCB ஜெயிச்சிருக்கலாம். கருண் நாயர், மணிஷ் பாண்டே, KL Rahul சொல்லாத கிரிக்கெட்டர்ஸ் எல்லாரையும் வெளி ஃப்ரான்ச்சைசி கூட்டுட்டாங்க. இப்போ ரொம்ப முக்கியமான ஆஸ்பெக்ட் ராயல் சேலஞ்சர்ஸ் பெங்களூருக்கு என்னன்னு பார்த்தீங்கன்னா எந்த அளவுக்கு நீ லோக்கல் டேலண்ட்டை டேப் பண்ண போற. இப்போ கர்நாடகா பிரீமியர் லீக் நடந்து முடிஞ்சிருக்கு, அதுலேருந்து ரெண்டு மூணு யங்ஸ்டர்ஸ் எடுக்கணும். அதே மாதிரி ஃபாரினர் ஸ்லாட்டை எப்படி நீ வந்து ஃபில்லப் பண்ண போற? மேக்ஸ்வெல்லை விட போறியா? வில் ஜாக்ஸை வெளியே, மேக்ஸ்வெல் வெளியே போயாச்சு, வில் ஜாக்ஸையும் விட போறியா? வேற யார் ஃபாரின் பிளேயர்ஸ் உங்க ரேடாரில் இருக்காங்க?
மெயினாக மெயினாக ஃபேப்.
ஃபேஃப் வந்து நாற்பது வயசு ஆயிடுச்சு அவருக்கு, ஓகேங்களா? இப்போ ஃபேஃபை நீங்கள் எடுத்தீங்கன்னா அவரோட ஃபிட்னஸ், அவருடைய கமிட்மெண்ட், அதை பற்றிலாம் நான் பேசவே மாட்டேன், நம்பர்ஸை பற்றி பேசவே மாட்டேன்.
ஏன்னா இப்போ கெரிபியன் பிரீமியர் லீக் இப்போ லாஸ்ட்டாக விளையாடி அதில் டைட்டில் வின்னர் வாங்கி கொடுத்தாரு.
கப் வின் பண்ணி கொடுத்தாரு, வாங்கி கொடுத்துருக்காரு. பட் ஃபேஃப் உள்ள வந்தாருன்னா, இப்போ ஃபேஃப் ஆடுற மாதிரி இருந்ததுன்னா Virat Kohli யை கேப்டன்னு அவங்க சொல்லியிருக்கவே மாட்டாங்களே. Which means Faf அவங்களோட ஸ்கீம் ஆஃப் திங்ஸ்ல இல்லைன்றது கிளியராக தெரிஞ்சிருச்சுல. என்னை பொறுத்த வரைக்கும் ஃபேஃப் ப்ராபப்ளி ஒரு கேப்டன் பண்ணி ஏதாவது சைடு போனோம்னா கேகேஆர் அந்த மாதிரி சைடு போகிறதுக்கு வாய்ப்பு இருக்குது. பட் RCB யை பொறுத்த வரைக்கும் ஃபேஃப் அவங்களுடைய ரிட்டன்ஷனில், not retention, அவங்களுடைய ஆக்ஷன் ஸ்ட்ராட்டஜியில் கிடையாது. பட் லாஸ்ட் சீசன் பண்ண ஒரு சொதப்பலை இந்த வருஷம் அவங்க பண்ண மாட்டாங்கங்க. ஏன்னா ஆண்டி ஃப்ளவர் எனக்கு தெரியும் ஆஸ் அ கோச் ரொம்ப ஒரு எக்ஸலண்ட் கோச்சு, அவருக்கு தெரியும் லாஸ்ட் வாட்டி பண்ண தப்பை நம்ம பண்ணக்கூடாதுன்றதுல ரொம்ப தெளிவாக இருப்பார். கூடவே லோக்கல் கிரிக்கெட்டர்ஸோடைய திறமையை சொல்றதுக்கு Dinesh Karthik இருக்காரு, along with Malolan Rangarajan talent scout. என்னை பொறுத்த வரைக்கும் தேவ்தாத் படிக்கல அவங்க எடுக்கணும், ஒரு left hander. If Devdutt Padikkal last year எங்க ஆடிட்டு இருந்தாங்க உங்களுக்கு தெரியும், ராஜஸ்தான் ராயல்ஸ்க்கு ஆடி இருந்தாரு. அவர் கர்நாடகா பிளேயர், இப்போ இந்தியா ஏக்கு ஆஸ்திரேலியால ஆடிட்டு இருக்காரு. படிக்கல்
படிக்கல் RCB யில் விளையாடின பிளேயரும் கூட.
RCB யில் விளையாடின பிளேயர். அவர் விட்டது ரொம்ப பெரிய தப்பு. நல்ல ஸ்டார்ஸ் எல்லாத்தையும் விட்டுட்டு நீங்க வந்து டீமை வந்து சாம்பியன்ஷிப் வின் பண்ணல, சாம்பியன்ஷிப் வின் பண்ணலன்னா எப்படி வின் பண்ண முடியும்? Best players will get you the results. அதே மாதிரி நீங்க KL Rahul ஐ எப்படியாவது இந்த ஆப்ஷன்ல நீங்க ராயல் சேலஞ்சர்ஸ் பெங்களூருக்கு எடுக்க பார்க்கணும்.
ஏன்னா எண்பத்தி மூணு கோடி வச்சிருக்காங்க பர்ஸ்ல.
வச்சிருக்காங்க. Correct correct. KL Rahul ஓட எடுத்துட்டு தேவ்தத் படிக்கல் எடுத்துட்டீங்கன்னா ஸோ ஆல்மோஸ்ட் உங்களுக்கு ஒரு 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 லோக்கல் பேட்டிங் டேலண்ட் ஒரு மூணு பேர் கிடைச்சிட்டாங்க. Virat Kohli, தேவ்தத் படிக்கல், KL Rahul. எல்லா Rajat Patidar, நாலு பேர் உங்களுக்கு கிடைச்சாங்க.
Rajat Patidar
அதே மாதிரி நான் இப்பயும் சொல்றேன், இந்த சர்ஃப்ராஸ் கான் டெஸ்ட்ல நூத்தி ஐம்பத்தஞ்சு அடிச்சாரு. அவர் எல்லாருமே ஒரு under rated twenty twenty T twenty cricketer நினைக்கிறாங்க. என்னை பொறுத்த வரைக்கும் சர்ஃப்ராஸ் கானை நீங்க எடுத்தீங்கன்னா எவ்ரி மேட்ச் உங்களுக்கு ரிசல்ட் அவர் மூலமா கிடைக்கும். எக்ஸ்ட்ராடினரி பேட்டர், எங்க த்ரீ சிக்ஸ்டியில் அடிக்கக்கூடிய ஒரு பிளேயர் இன்னைக்கு நான் பார்த்த வரைக்கும் வேர்ல்ட் கிரிக்கெட்ல சர்ஃப்ராஸ் கான் அதுல இருக்காரு. நீங்க பாத்தீங்கல்ல நியூசிலாண்டோட எப்படி ரேம்ப் ஆடினாரு, அது ஆடினாரு. ஸோ ரெட் பால்ல ஆடக்கூடிய அவரு ஒயிட் பால்ல கச்சா முச்சான்னு ஆடக்கூடிய டேலண்ட் இருக்கு. அவரை கண்டிப்பா பிக் பண்ணும் RCB.
நிறைய டீம்ஸ் வந்து போட்டி போடுவாங்கல்ல.
இல்லைங்க, அந்த அளவுக்கு அவரை போட்டி போடுறதுக்கான டீம்ஸ் கிடையாது. ஏன்னா எல்லாருமே பார்த்தீங்கன்னா இந்த வேகன் வீலையும் நம்பர்ஸையும் வச்சு தான் ஆப்ஷனுக்குள்ள உட்காடுறாங்க. நம்பர்ஸும் வேகன் வீலையும் வச்சு நீங்க ஒரு பிளேயரை எடுக்கவே எடுக்க முடியாது. ஓகேங்களா? On field the number of கமிட்மெண்ட்னு இதெல்லாம் பழைய காலத்து வார்த்தையை நான் சொல்ல விரும்பல. ஃபீல்டில் எந்த அளவுக்கு அஜைலா இருக்காரு, எந்த அளவுக்கு கேம் அவேர்னஸ் இருக்குது, சுச்சுவேஷன் ஆஃப் the கேமை புரிஞ்சு ஆடக்கூடிய பிளேயர் தான் என்றைக்குமே சாம்பியன்ஷிப் வின் பண்ணக்கூடிய டீமை ஒரு ஏற்படுத்த முடியும். அப்படி பார்க்கும்போது தோனி அந்த மாதிரி தான் பிளேயரை பிக் பண்ணுவார். சி அவர் சிஎஸ்கே டைட்டில் வின் பண்ணும்போது எவ்வளோ அன்னோன் பிளேயர்ஸ் எடுத்துட்டு வந்தார். ருதுராஜ் கெய்க்வாட் யாருன்னே தெரியாது, எடுத்துட்டு வரலையா. So that is where it is very important to tap talent. வெறும் நம்பர்ஸை வச்சு டேட்டா வச்சு நீங்கள் ஆப்ஷனில் உக்காந்தீங்கன்னா அகெயின் RCB சொதப்ப தான் போகிறாங்க.
மூணு ஆர்டிஎம் கார்டு இருக்குது சார். மூணு ஆர்டிஎம் கார்டை யாருக்கு பயன்படுத்துவாங்க? ஒன்று. ரெண்டாவது Siraj, RCB யோட செல்ல குழந்தை, சுட்டி குழந்தை, எல்லாமே என்ன பேர் வேணுமோ எல்லாமே வச்சுக்கலாம்.
ம் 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 ம்
Kohli, Siraj இவங்க ரெண்டு பேரையும் பிரிக்கவும் முடியாது. இந்த வாட்டி பிரிச்சுட்டாங்க.
ம் ம்
இந்த மூவ் வந்து கப் அடிக்கிறதுக்கான மூவா இல்லை என்ன மாதிரி ஸ்ட்ராட்டஜி இது?
Siraj ஆர்டிஎம்ல எடுப்பாங்கங்க ஹண்ட்ரட் பர்சன்ட். ஏன்னா வைஷாக் விஜயகுமாருக்கும் ஆர்டிஎம் போடுவாங்க. ஏன்னா வைஷாக் விஜயகுமார் ரொம்ப பிரில்லியண்டா போட்டிருக்காரு லாஸ்ட் சீங்க. அது அப்படியே காம்பினேஷன் வருது பாருங்க. யார் உங்களுக்கு வந்து ஃபர்ஸ்ட் ஹாஃப் பண்ணாத ஃபாஸ்ட் பவுலர்ஸ் எல்லாம் போயிட்டு செகண்ட் ஹாஃப்ல டூ தௌசண்ட் டுவெண்ட்டி ஃபோர்ல வின் பண்ணி கொடுத்த அதே காம்பினேஷன் இந்த மூணு பேர் Yash Dayal ரிட்டர்ன் பண்ணிட்டாங்க, ரிட்டைன் பண்ணிட்டாங்க. கூடவே Mohammed Siraj ஐயும் வைஷாக் விஜயகுமாரும் எடுத்துட்டீங்கன்னா மூணு இந்தியன் FAST BOWLER கிடைச்சிடறான் உங்களுக்கு. ஓகேங்களா? அதோட நீங்க டேப் பண்ண வேண்டியது ஃபாரின் FAST BOWLER. இங்க தான் சின்ன சுவாமிக்கு யாரு ஏத்த போலர்ன்றதை நீங்க கண்டுபிடிக்கணும். சின்ன சுவாமியில நீங்க லெங்த் அடிச்சீங்களோ இல்லை ஜஸ்ட் ஷார்ட் ஆஃப் லெங்க்ல போட்டீங்கன்னா உங்களை பிரிச்சு மேய்ஞ்சிருவாங்க. ஏன்னா சின்ன கிரவுண்டு. ஸோ மேலே போட்டு ஸ்விங் பண்ணக்கூடிய போலர்ஸ் யார் யார் இருக்காங்க இன்னைக்கு வேர்ல்ட் கிரிக்கெட்ல, அதில் தான் டீம் மேனேஜ்மெண்ட்டோட ஸ்ட்ராட்டஜி ரொம்ப இம்பார்ட்டன்ட். என்னை பொறுத்த வரைக்கும் பார்த்தீங்கன்னா நான் அந்த ஆப்ஷன் டேபிள் இருந்தேன்னா someone who can swing the ball brilliantly Mitchell ஸ்டாக்கை டார்கெட் பண்ணுவேன்.
கரெக்ட், நானும் அதான் சொல்ல வந்தேன்.
அதே மாதிரி ஜாஷ் ஹேசல்வுட் சென்னை பிடிக்கலையா நீ பிடி. ஏன்னா ஆல்ரெடி ஜாஷ் ஹேசல்வுட்லாம் பெங்களூருக்கு ஆடி இருக்காங்க.
கரெக்ட்.
அந்த கண்டிஷன்ஸுக்கு எந்த மாதிரியான போலர் சூட்டபிள், அந்த விக்கெட்டுக்கு எந்த மாதிரியான போலர்ஸ் will be trust வர்த்தின்றதை தான் பார்த்து எடுக்கணும். லாஸ்ட் வாட்டி எடுத்தாங்க பாருங்க, கரண் கண்ணாப்பனான்னு எடுத்தாங்க பாருங்க, யாருமே அல்சாரி ஜோசப் யாருமே எந்த விதத்துலையுமே யூஸ்ஃபுல் கிடையாது. சி ரொம்ப முக்கியமே கண்டிஷன்ஸுக்கு ஏற்ற மாதிரி தாங்க நீங்கள் டீமை செட் பண்ணணும். அதனால தான் சென்னை அஞ்சு தடவை சாம்பியன்ஷிப்பு, மும்பை அஞ்சு தடவை சாம்பியன்ஷிப். ஏன்னா இங்கே இருக்கிற கண்டிஷன்ஸுக்கு எந்த போலர் சூட் ஆறான்னு எடுக்கிறாங்க. RCB அந்த தப்பை பல வருஷமாக பண்ணிட்டு இருக்காங்க. ஹோப் இந்த வருஷம் அந்த தவறை பண்ண மாட்டாங்கன்னு நினைக்கிறேன்.
கிளென் மேக்ஸ்வெல் எடுக்கிறதுக்கான வாய்ப்புகள் இருக்கா? ஏதாவது பாசிபிலிட்டி இருக்கா?
கிளென் மேக்ஸ்வெல்லை பொறுத்த வரைக்கும் எப்படின்னா திடீர்னு மென்டல் கண்டிஷனிங்கு, டிப்ரெஷனு, ஆங்ஸைட்டின்னு ஊருக்கு கிளம்பிடுவார். அவரை வந்து நம்ப முடியாது. நானாக இருந்தேன்னா கிளென் மேக்ஸ்வெல் ஆப்ஷனில் விட்டுட்டு வேற யாராவது ஃபாரின் பிளேயரை தான் டார்கெட் பண்ணுவேன். கரண்ட்டாக யார் சூப்பர்பாக பர்ஃபார்ம் பண்ணிட்டு இருக்கிற ஃபாரின் கிரிக்கெட்டர், எத்தனையோ பேர் நல்லா பர்ஃபார்ம் பண்ணிட்டு இருக்காங்களே உங்களுக்கு ஓவர்சீஸ் கிரிக்கெட்டர்ஸு. ஹாரி ப்ரூக்கை டார்கெட் பண்ணுங்கன்னு சொல்கிறேன். ஹாரி ப்ரூக்கில் ஹாரி ப்ரூக் மாதிரி இன்னைக்கு ஹாட் கமாடிட்டி எதுவுமே கிடையாதுல்ல. உங்களுக்கு ஒரு இருபது கோடி பிளேயர் ஹாரி ப்ரூக் உங்களுக்கு கிடைச்சிட்டாங்கன்னு வச்சுக்கோங்க. Already Virat Kohli top, followed by Devdutt Padikkal, Sarfaraz Khan, அதுக்கப்புறம் வந்து பார்த்தீங்கன்னா இவரை சொன்ன Rajat Patidar அண்ட் ஹாரி ப்ரூக்னா எப்படி இருக்கும் பாருங்க. அந்த பேட்டிங் லைன் நம்ம கடப்பாறை மாதிரி இருக்கும்.
Will Jacks sir,
Will Jacks இப்போ கரண்ட்டாக ஹாட் அண்ட் கோல்டாக இருக்கார். என்னை பொறுத்த வரைக்கும் ஆர்டிஎம்ஏ Will Jacks மேலே யூஸ் பண்ணி அவர் உட்கார வைக்கணும். ஏன்னா ரொம்ப யூஸ்ஃபுல்லான பிளேயர். லாஸ்ட் இயர் ரஷீத் கானை என்ன பிரி பிரிச்சாருன்னு நீங்கள் எல்லாம் பார்த்துருப்பீங்க. பட் அகெயின் இந்த டோர்னமெண்ட்டை பொறுத்த வரைக்கும் மொமெண்டம் நான் உங்களுக்கு சொல்லிட்டேன். அந்த ரெண்டு மாசத்துல யார் ஹாட் ஃபார்ம்ல இருக்காங்களோ ஆர் எந்த மைண்ட் செட்ல இருக்காங்களோ அவங்க தான் முக்கியமான விஷயம். என்னை பொறுத்த வரைக்கும் Will Jacks is also an important player for R C B.
Reece Topley
Reece டாப்லியை பற்றி சொல்றீங்களா? ரீஸ் டாப்லி வந்து இந்த லாஸ்ட் இயரே எடுத்தாங்க. பட் இந்த கண்டிஷன்ஸில் is not ideal. But என் நான் ரொம்ப ஈஸியாக ஏசி ரூமில் உட்காந்துன்னு கிரிட்டிசைஸ் பண்ணிடலாம். பட் விளையாடுறவனுக்கு தான் அதோட கஷ்டம் தெரியும்.
correct.
Raise டாப்லியை பொறுத்த வரைக்கும் ஒரு மாதிரி மேலே போட்டு left left arm fast bowler ஒரு மாதிரி மேலே போட்டு ஏமாற்றக்கூடிய பவுலர் தான். பட் ஆல்ரெடி உங்களுக்கு தான் Yash Dayal இருக்கும்போது இன்னொரு லெஃப்ட் ஆர்ம் குயிக் உங்களுக்கு தேவை கிடையாது.
இப்போ ஸ்பின்னருக்கு யார் போவாங்க?
வாஷிங்டன் சுந்தர் போவாங்க,
போவாங்க. ஆனால் ஆக்ஷன்ல நிறைய பேர் அவரை வந்து எடுக்க கேட்டிருப்பாங்களே.
வேற வழி கிடையாது. அந்த எண்பத்தி மூணுல வாஷிங்டனுக்கு ஆல்ரெடி போட்டு வச்சிருங்க. அட்லீஸ்ட் ஒரு பதினஞ்சு டு பதினெட்டு போடுங்க, இல்லை இன்னும் ஒரு ரெண்டு கோடி எக்ஸ்ட்ரா போட்டு இருபது போட்டு வச்சிருங்க. ஏன்னா வாஷிங்டன் வந்து பார்த்தீங்கன்னா நாலு ஓவர் பேங்க்கு, அது இல்லாமல் உங்களுக்கு வந்து பார்த்தீங்கன்னா பேட்டிங்லேயும் வந்து லோவர் மிடில் ஆர்டரில் ரொம்ப யூஸ்ஃபுல். அதே மாதிரி வாஷிங்டன் சுந்தரோட நான் ரவி பிஷ்னாயும் டார்கெட் பண்ணுவேன். ரெண்டு பிளேயரையுமே RCB டார்கெட் பண்ணி ஆகணும்.
ரபாடா போக வாய்ப்பு இருக்கா?
Rabada again hit the deck bowler. பஞ்சாப்ல லாஸ்ட் இயர் அந்த அந்த கண்டிஷன்ஸில் பார்த்தீங்கன்னா சுளுக்கடி வாங்கினார் ரபாடா. அவர் தான் இன்னைக்கு World's best red ball bowler. But என்னமோ இந்த கண்டிஷன்ஸில் அவரால் வந்து அவருடைய முழு திறமையை இன்னி வரைக்கும் காட்ட முடியல ஈஸ்வர். பட் எனிவே நீங்கள் சொன்ன மாதிரி குட் சாய்ஸ். பட் அவருக்கு என்ன பட்ஜெட் போட்டிருக்கீங்க? என்னை பொறுத்தவரைக்கும் ரபாடா மாதிரியான பவுலர்லாம் வந்து மினிமம் ஃபோர் டு ஃபைவ் க்ரோஸில் கிடைச்சாங்கன்னா அது வந்து ஒரு ஸ்டீலுன்னு சொல்லலாம் நம்ம.
ஏன்னா இப்போ ஒரு கீப்பரும் தேவைப்படுறாங்க RCB க்கு.
ராகுல் வந்துட்டாருன்னா உங்களுக்கு கீப்பரோட வேலை முடிஞ்சதில்ல.
ஜோஸ் பட்லர் போக வாய்ப்பு இருக்கா?
ஜோஸ் பட்லர் நல்ல சாய்ஸு. பட் ஜாஸ் பட்லரை வந்து ஆர்டிஎம் ராஜஸ்தான் ராயல்ஸால் போட முடியாது. ஸோ ஜாஸ் பட்லரை பிடிக்கிறதுக்கான வாய்ப்புகள் இருக்குது. பட் அவங்க இவங்க கிட்ட போடுவாங்க. Josh Inglis Australian World கப்பில் என்ன மாதிரி வந்து இந்த கண்டிஷன்ஸில் ஆடி கொடுத்தாரு பாருங்க இங்கிலீஷ்.
Josh Inglis.
ஸோ அவர் மேலேயும் ஒரு கண் இருக்கும். ஸோ ஓவர்சீஸ் டேலண்ட்டை ரொம்ப கிளவராக பார்த்து அவங்க வந்து ஃபார்ம் பண்ணிட்டு இருப்பாங்க. ஆல்ரெடி ஆண்டி ஃப்ளவரும் Dinesh Karthik கும் ஃபோனில் பேச ஆரம்பிச்சிருப்பாங்க, யாரை எந்தெந்த ஸ்லாட்டில் இப்போ நம்ம ரெடி பண்ணலாம் அப்படின்ற மாதிரி ஒரு ஸ்ட்ராட்டஜி இப்பயே ஆரம்பிச்சிருக்கோம்.
ஏன்னா இப்போ KL Rahul வந்து எல்எஸ்ஜி வெளில விடுறாங்க அப்படிங்கும் போதே வந்து RCB க்கு வந்துடணும், எடுத்துடணும். அந்த பழைய ஜெர்சி போட்ட அந்த KL Rahul ஃபோட்டோஸ்லாம் நம்மளால பார்க்க முடிஞ்சுது. அவர் மேலே கண்ணு வைப்பாங்களா?
கண்டிப்பாக வைப்பாங்க. எவ்வளோ மோத முடியுமோ மோதுவாங்க KL Rahul உக்கு. அதான் நான் சொன்னேன், KL Rahul வந்து anywhere between eighteen to twenty crores வரைக்கும் டார்கெட் பண்ணுவாங்க. ஏன்னா KL Rahul வந்துட்டாங்கன்னு வச்சுக்கோங்க, opening slot fixed along with Kohli, wicket keeping. Moreover Kohli க்கு ஏதாவது அசிஸ்டன்ஸ் வேணும்னா KL Rahul பிகைண்ட் the stems வந்து டிராஃபிக்கை டைரக்ட் பண்ணலாம். ஸோ KL Rahul ஓட பிரசன்ஸ் வந்து ரொம்ப இம்பார்ட்டன்ட் ஃபார் RCB. என்னை பொறுத்த வரைக்கும் அவருக்கு anywhere between eighteen to twenty crores budget போட்டு எப்படியாவது ஆக்ஷனில் அவரை பிடிக்க பார்க்கணும்.
And then Akash Deep already டீமில் இருந்தார்.
இருக்காரு. ம்
ஆனால் பெருசாக பெர்ஃபார்மன்ஸ் ஒன்றும் இல்லை. பட் ஆனால் இப்போ ரீசெண்டாக அவரோட பெர்ஃபார்மன்ஸை எல்லாராலையுமே பேசப்பட்டுட்டு இருக்கு. அகைன் அவருக்கு போக வாய்ப்புகள் இருக்கா?
ஆகாஷ் தீப்பை என்ன என்ன சொல்லலாம், எடுத்து வச்சுப்பாங்க தவிர அவர் லெவனில் ஆடுவாரா ஆட மாட்டாரான்றது நம்மளுக்கு தெரியாது. ஏன்னா ஆல்ரெடி Yash Dayal, வைஷாக் விஜயகுமார் அண்ட் Siraj இருக்காங்க, மூணு பேர்.
Siraj.
என்னை பொறுத்த வரைக்கும் இப்போ அவங்களோட ஸ்பின்னர் காம்பினேஷன் தான். வாஷிங்டன் சுந்தரை பிடிச்சிட்டிங்கன்னா அதே மாதிரி யுஸ்வேந்திர சாகலை விடக்கூடாது. நீங்கள் யுஸ்வேந்திர சாகலா ரவி பிஷ்னாயா டிசைட் பண்ணிக்கோங்க. ஏன்னா சாகலுக்கு எல்லாரும் மோது மோதுன்னு மோதுவாங்க, புரியுதுங்களா?
கரெக்ட், எக்ஸாக்ட்லி.
ஏன்னா இப்போ Chahal வந்து சின்னசுவாமியில வந்து எக்ஸலண்ட் ட்ராக் ரெக்கார்ட் இருக்கு RCB க்கு. அவங்க எதனால சாகலை விட்டாங்கன்றது ஆண்டவனுக்கு தான் வெளிச்சம், அந்த டீம் மேனேஜ்மெண்ட் ஏன் விட்டாங்கன்னு சொல்லிட்டு. என்னை பொறுத்த வரைக்கும் Chahal வந்து எப்படின்னா அவரோட ஒர்த் வெயிட்டை கோல்டுன்னு சொல்லுவாங்க, அவரை எப்படியாவது பிடிக்க பார்க்கணும். சரி, நீங்கள் ரெண்டு நல்ல ஸ்பின்னரை எடுத்துட்டீங்கன்னா அலாங் வித் த்ரீ ஃபாஸ்ட் பவுலர்ஸ்னா உங்களுக்கு காம்பினேஷன் நல்லா செட் ஆயிடுது. மேலே பார்த்தீங்கன்னா முதல் அஞ்சு கடப்பாறையா இருக்கு. நீங்க நாலு ஓவர்சீஸ் பிளேயரை கூட வச்சு ஆட வேணாம், நீங்க லோக்கல் இந்தியன் டேலண்ட்டை வச்சு மூணு ஓவர்சீஸ் பிளேயரை வச்சு ஆடிட்டு போயிடலாம் நீங்க RCB.
ஈசாலை கப் நமது இந்த வாட்டி கிட்டக்கையாவது போவாங்களா, தூக்குவாங்களா, இல்லை தள்ளி நின்று பார்த்துட்டே வந்துருவாங்களா?
ஈசாலா கப் நமதேன்றது அவங்க சொல்லிட்டே இருக்கிற டேக்லைன் தான். பட் என்னை பொறுத்த வரைக்கும் கஷ்டம்தாங்க. ஏன்னா பத்து டீமுமே பிரில்லியண்ட்டாக இருக்குது. ஓப்பன் இன்னும் ஆப்ஷன்ஸ் ஆரம்பிக்கல. பட் ஏன்னா IPL வந்து one of the best tournaments in the world. இங்கே வந்து காம்படிஷன் ஃபார் பிளேசஸ் வெரி ஸ்டிஃபுங்க. ஸோ அப்படி இருக்கும்போது சிஎஸ்கே மாதிரி ஒரு ஜாம்பவானும் மும்பை இந்தியன்ஸ் மாதிரி ஒரு ஜாம்பவானும் இருக்கும்போது அஞ்சு தடவை வின் பண்ணியிருக்கான். கேகேஆர் ஒரு மூணு தடவை வின் பண்ணியிருக்கான். இவனுங்களுக்குலாம் டைட்டில்ஸ் எப்படி வின் பண்ணணுன்ற ஒரு நாக்கு தெரிஞ்சிருக்கு. ஸோ அப்படி இருக்கும்போது இது வரைக்கும் ஒரு தடவை டைட்டில் வின் பண்ணாதான் அதை ருசிக்கணும்னா அப்போ அதுக்கு பின்னாடி எவ்வளோ விஷயங்கள் போகணும்.
எஃபெக்ட்ஸ்
எஃபர்ட் போட்டால் மட்டும் போகாது, நீ பிக் பண்ணுற பிளேயர் ஜெல் ஆகணும். இப்போ பாருங்க, சிஎஸ்கே கோர் அழகாக ரீட்டைன் பண்ணிட்டான், மும்பை இந்தியன்ஸ் அழகாக ரீட்டைன் பண்ணிட்டான். ஸோ இவங்க ரெண்டு பேருமே என்ன பழைய மூஞ்சியை வச்சு தான் ஆட போகிறாங்க. கூட ஒன்று ரெண்டு சேஞ்சஸ் தான் இருக்கும். பட் RCB லாம் எப்படின்னா மூணு பேரை வச்சுட்டு மீதி எல்லாரையும் களைச்சி போட்டு புது பிளேயர்ஸ் வச்சு எப்படி ஜெல் ஆகுவீங்க? அதனால தான் ரொம்ப ஒரு கேள்விக்குறி. அதனால தான் என்றைக்குமே கோர் கோர்னு எதுக்கு இந்த வார்த்தை சொல்லிட்டு இருக்கோம், அதை ரீட்டைன் பண்ணுறது ரொம்ப முக்கியமான ஒரு ஃபேக்டர். என்னை பொறுத்த வரைக்கும் ஃபேஃப் அவங்க ரீட்டைன் பண்ணியிருக்கலாம். ஏன்னா அந்த கேப் கேப்டன்ஷிப்ன்ற ஒரு வேல்யூ இருக்குது. பட் Virat Kohli நான் சொன்ன மாதிரி இன்னும் மோர் அக்ரஸிவாக அவரை உருவாக்குறதுக்காக தான் அந்த கேப்டன்ஷிப் கொடுக்குறாங்கன்னு நினைக்கிறேன். பட் let see, என்னை பொறுத்த வரைக்கும் C S K top notch retention side, R C B களைச்சி போட்டு எப்படி பசில சால்வ் பண்ணுறாங்கன்றது தான் மில்லியன் டாலர் கொஸ்டின்.
இதை இவங்க எடுக்கிற பிளேயர்ஸை பொறுத்து தான் இவங்களுக்கான அந்த கப்பு கிடைக்குமா கிடைக்காதா அப்படிங்கிறது தெரியும்.
பிளேயர்ஸை வச்சு கப்பு கிடைக்கும்னு நான் ஒத்துக்கவே மாட்டேன் ஈஸ்வர். அந்த பிளேயர்ஸை அந்த காம்பினேஷனை எடுத்துன்னு வந்தால் கூட அந்த காம்பினேஷனை எந்த மாதிரியான என்வாயர்மெண்ட்டை கிரியேட் பண்ணுறன்றது தான் ரொம்ப முக்கியமான ஒரு விஷயம்.
அந்த காம்பினேஷன்
சிஎஸ்கே வந்து தோத்தாலும் ஜெயிச்சாலும் அவங்க முகத்தில் சிரிப்பு தான் இருக்கும் தவிர இந்த கல்ச்சர்னு சொல்கிறாங்க பார்த்தீங்களா, ஒரு ஒரு ஊருக்கு ஒரு ஒரு கல்ச்சர் இருக்குல்ல, எந்த அளவுக்கு பிளேயர்ஸை அழகாக நீங்கள் மெயின்டைன் பண்ணி அவங்கள ஒரு நல்ல ஹெட் ஸ்பேஸில் வச்சுக்கிறீங்களோ அந்த டீம் தான் சாம்பியன்ஷிப் வின் பண்ணியிருக்கிற டீம். அதுக்கு கா example C S K, Mumbai Indians and K K R. So பிளேயரால் மட்டும் சாம்பியன்ஷிப் வின் பண்ண முடியாது. மல பல external factors will come into play. சூழ்நிலைகள், சில பேர் ஆங்கர் மேனேஜ்மெண்ட்டை எப்படி கண்ட்ரோல் பண்ணுறீங்க, அந்த பிளேயரை வந்து அந்த ரெண்டு மாதத்தில் எந்த அளவுக்கு சந்தோஷமாக வச்சுக்கிறீங்க, அந்த ட்ரஸ்ட்டை ஏற்படுத்திட்டீங்கனாலே the players will start running for you.
எல்லாருமே எதிர்பார்க்குற ஒரு விஷயம்தான். அவங்க RCB வந்து கப்படிக்கணும் அப்படிங்கிறதான் எல்லாருமே எதிர்பார்க்குறாங்க. அவங்க ரசிகர்களுக்காகவாது இந்த வாட்டி அவங்க கப்பை அடிச்சு கொடுக்கணும் அப்படிங்கிறதையும்.
வேணா ஒன்று பண்ணலாம், ஒரு கப்பை எடுத்து ஒரு சுத்தியலை கொடுத்து டமார்னு அடிக்க சொல்லலாம் கப் அடிக்கிறதுக்கு. என்னை பொறுத்த வரைக்கும் இப்போ வாய்ப்பு அவங்களுக்கு சுத்தமாக கிடையாது. ஆப்ஷன்ஸில் அவங்க எடுக்கிற போகிற பிளேயரை வச்சு தான் என்ன பண்ண போகிறாங்கன்னு சொல்லுவேன்.
ஏன்னா போன வா போன வாட்டி
ஏன்னா இது ஒரு லாங் ப்ராசஸ்ங்க. இப்போ நீங்கள் வந்து ஒரு ஓப்பன் ஆப்ஷன் இதுலேருந்து டீமை பில்ட் பண்ணுறது தான் ரொம்ப முக்கியமான விஷயம். ஆல்ரெடி இந்த டைட்டில் கண்டெண்டர்ஸ்லாம் இருக்காங்களா, அவங்களை அடித்து நீங்கள் மேலே வரணும்னா ரொம்ப கஷ்டமான விஷயம். இந்த வருஷமும் ஏக்கத்தோட கப்பை பார்த்துட்டே இருக்க வேண்டியது தான். பட் ஒன்லி திங், இந்த மாதிரி நீங்கள் போலிங் யூனிட்டை செட் பண்ணி இந்த பேட்டிங் லைனப்பை பண்ணினீங்கன்னா நீங்கள் கம்பீட் பண்ணுறதுக்கு சான்ஸ் இருக்குது. பாட்டமில் இருக்க முடியாது, அட்லீஸ்ட் ஒரு டாப் ஃபைவ்க்குள்ளே வந்து அங்கேருந்து it's a jackpot தான்.
போன வாட்டி யாருமே எதிர்பார்க்கல. ஃபர்ஸ்ட் ஸ்டார்டிங்கில் எல்லா மேட்சையும் தோல்வியில் வந்துட்டு அதுக்கப்புறம் ஃபுல்லாக எல்லா மேட்சும் விக்டரியை பண்ணி எலிமினேட்டர் வரைக்கும் வந்த டீம். ஸோ இந்த வாட்டி எந்த அளவுக்கு கோர் செட் பண்ணுறாங்கன்னு பார்க்கலாம். எந்த அளவுக்கு அது கை கொடுக்குது அப்படிங்கிறதையும் வெயிட் பண்ணி பார்க்கலாம்.
கரெக்டு நீங்கள் சொல்கிறது. நம்ம வந்து விளையாட்டுக்காக தான் சுற்றியில் எடுத்து கப்படிப்போம் அப்படின்னு சொல்லி சொல்கிறோம், ஜஸ்ட் அ க்ளீன் இப்போ ஒரு விளையாட்டுக்கு தான். பட் கிரிக்கெட்டை பொறுத்த வரைக்கும் ஒருத்தனுக்கு ஒருத்தன் சளைச்சவனே கிடையாது. களத்தில் உள்ளே இறங்கிட்டா நீயா நானான்னு தான் நம்ம பார்க்குறது.
கரெக்ட்.
பட் என்ன மேட்டர்னா, நான் சொன்ன ஒரே ஒரு விஷயந்தான், அந்த அந்த சு சுச்சுவேஷனுக்கு ஆடக்கூடிய கேம் அவேர்னஸை புரிஞ்சு ஆடக்கூடிய பிளேயர்ஸை பிடிக்கிறது தான் ரொம்ப முக்கியமான விஷயம். RCB அதை காலங்காலமாக தவறு தவறு பண்ணிட்டு இருக்காங்க. அதனால தான் அவங்களால ஒரு சாம்பியன்ஷிப் கூட வின் பண்ணல. அதனால தான் இந்த வாட்டியும் அவங்க ஈ சாலா கப் நமது அப் நமதேவா நமதே ஈ சாலா கப் நமதே இல்லை நமது இல்லைப்பாவான்றதை பார்த்துருவோம் நம்ம.
நமதே பார்க்கலாம் சார், என்ன நடக்குதுங்கிறது தெரியாது. Auction twenty fourth twenty fifth நடக்குது. அதில் ஆல்மோஸ்ட் ஓரளவுக்கு தெரிஞ்சிடும் என்ன நடக்குதுன்னு பார்க்கலாம். இவ்வளோ நேரம் உங்கள் கருத்துக்களை பகிர்ந்துக்கிட்டதுக்கு ரொம்ப நன்றி.
நன்றி ஈஸ்வர்.